தமிழ் நெஞ்சங்களுக்கு astro தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் துலா ராசியில பிறந்த நண்பர்களை, உங்களுடைய வேலை தொழிலில் இருந்து வந்த சனி பார்வை விலகி ராகு பார்வையானது கிடைக்க போகுதுங்க. இதனால கிடைக்க போகின்ற அதிர்ஷ்டமான பலன்கள் குறித்து தான் இன்றைய பதிவில் பார்க்க போறோம். பதிவினை முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய astro தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே நம்முடைய சேனலில் குரு பெயர்ச்சி பலன்கள், தமிழ் புத்தாண்டு பலன்கள் என பல பதிவுகள் துளாராசி நேயர்களுக்கு பதிவிட்டாச்சு. அதை தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலுக்கு போய் பாருங்க. துளாராசியில பிறந்த நண்பர்களே, உங்க துளாராசியை பொறுத்தவரை ஏழரை சனி பிரச்சனை இல்லைங்க. சனி பிரச்சனையே இல்லை. அதுபோல இந்த ராகு கேதுவால பிரச்சனைகளும் இல்லை. உங்களுடைய துளாராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய இந்த சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்காரு. குரு பகவானோ ஏழாம் வீடான மேஷ ராசியில இருந்து வந்தார். சனி பகவானுடைய பார்வையில் இருந்து வந்தார். சனி பகவான் மேஷ ராசியை மூன்றாம் பார்வையாக பார்த்து வந்தார். அந்த இடத்துல குரு பகவான் இருந்து வந்தார். இப்ப குரு பகவானுடைய பெயர்ச்சியானது நடந்ததுங்க. குரு பகவான் உங்க ராசிக்கு எட்டாம் வீடான ரிஷப ராசிக்கு மாறிவிட்டார். சனி பார்வையிலிருந்து தப்பித்து விட்டார் குரு பகவான். ஆனால் ராகு பகவானுடைய பார்வைக்கு வந்துட்டாரு. ராகு பகவான் உங்க ராசிக்கு ஆறாம் வீடான மீன ராசியில அமர்ந்திருக்காரு. அவருடைய 11ஆம் பார்வை குரு பகவானுக்கு கிடைக்குது. அப்ப சனி பார்வை விலகி ராகு பகவான் பார்வைக்குள் வருகிறார் குரு பகவான். மேலும் இந்த குரு உங்களுக்கு எப்படிப்பட்டவர் அப்படின்னு பார்த்தோம்னா, துலா ராசியை பொறுத்தவரை மூன்றாம் வீடான தனுசு ராசிக்கும் ஆறாம் வீடான மீன ராசிக்கு அதிபதி தாங்க குரு. மூன்றாம் வீடு அப்படின்றது தைரிய வீரிய விஜயஸ்தானம், காரிய வெற்றிகளை கொடுக்கக்கூடிய இடம். ஆறாம் வீடுங்கிறது சத்ருஸ்தானம், எதிரி, கடன், நோய் இவற்றை கொடுக்கக்கூடிய வீடு. அதே நேரத்தில் வேலையையும் கொடுக்கக்கூடிய வீடு இந்த ஆறாம் வீடுங்க. அந்த வீட்டில் ராகு அமர்ந்திருக்கிறது. அதே ராகுடைய 11ஆம் பார்வை அந்த வீட்டின் அதிபதியான குருவுக்கு கிடைக்கிறது. இந்த விஷயத்தால இந்த குரு பகவான் மீன ராசிக்கு அதிபதி என்பதாலும் மேலும் ஆறாம் வீட்டுக்கு உரியவன் என்பதாலும் ராகுவினுடைய பார்வை கிடைப்பதால வேலையில கண்டிப்பாக உங்களுக்கு விபரீத மாற்றங்கள் நிச்சயமா இருக்குங்க. இதுவரை இல்லாத அளவுக்கு வேலை வேகம் எடுக்கும். வேலையில புதியதாக அலைச்சல்கள், பயணங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. புதிய மாற்றங்களை சந்திப்பீங்க. உங்கள் உடன் பணிபுரிவோருடைய மாற்றம் ஏற்படும். தொழில் ரீதியாக இடமாற்றம் அல்லது தொழில் மாற்றம் அல்லது பேர் மாற்றம் அல்லது வண்டி வாகன மாற்றம், இதில் ஏதாவது ஒன்றாவது நடக்குங்க. இப்படி இந்த ரெண்டு விஷயத்திலும் மாற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. சிலருக்கு பிரான்ச் மாற்றம், சிலருக்கு ஆஃபீஸ் மாற்றம், சிலருக்கு டிபார்ட்மெண்ட் மாற்றம் என ஏதாவது ஒன்று நடக்குங்க.
இது துளாராசியில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக வேலை தொழில் விஷயத்தில் நடக்க போகுது. மேலும் இந்த ராகு குரு தொடர்பு ஏற்படும் போது வண்டி வாகன அபிவிருத்தி யோகம்ங்கிறது உண்டுங்க. கடன் பெற்றாவது வண்டி வாகனம் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். வண்டி வாகன பயணங்கள் அதிகரிக்குங்க. அதே நேரத்தில் டெக்ஸ்டைல்ஸ் business, அதில் ட்ரேடிங் பண்ணுறவங்க, ஃபேஷன் டிசைனிங், டெய்லரிங் இந்த மாதிரியான தொழில் நடத்துகிறவங்களுக்கு முன்னேற்றம்ங்கிறது உண்டு. விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அச்சு தொழிலில் வேலை தொழில் பண்ணுறவங்களுக்கு நிச்சயமாக நல்ல விதத்தில் மாற்றம்ங்கிறது உண்டுங்க. உணவு சம்பந்தமான business, மளிகை கடை, departmental store, food processing unit இதெல்லாம் நடத்துகிறவங்களுக்கு நல்லதொரு லாபம்ங்கிறது உண்டுங்க. படிக்கின்ற மாணவர்களுக்கு கல்வியில் சில இடர்பாடுகள், தடைகள், மன அழுத்தம் ஏற்பட்டு பிறகு அது மறையுங்க. படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய காலமாக இது இருக்குங்க. மேலும் இந்த நேரத்தில் வெளி தொடர்பு அதிகமாக ஏற்படும். வெளியிலிருந்து கான்ட்ராக்ட், ஒப்பந்தம் போன்ற விஷயங்கள் நடக்கும். வேலைக்குரிய ஆஃபர் வரலாம். அதனால் தாராளமாக இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கலாம். வேலை இழப்பு அப்படின்றது இந்த நேரத்தில் ஏற்படாதுங்க. வேலையில் மாற்றம் என்பது நிச்சயமாக உண்டு, பயன்படுத்திக்கோங்க. வண்டி வாகனத்தில் பயணம் செய்யும்போது கூடுதலாக கவனம் தேவை. மேலும் இந்த நேரத்தில் புதியதாக கடன், வேலை பார்க்குற இடத்துல, business பண்ணுற இடத்துல உங்களுக்கு கடன் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த வாய்ப்புகளை தேவைன்னா பயன்படுத்தி கொள்ளுங்கள். இவற்றையெல்லாம் தாண்டி 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு 11ஆம் பார்வையாக தனக்காரனை பார்க்குறாரு. அப்போ துளாராசியில் பிறந்தவங்களுக்கு குறுக்கு வழியில், மறைமுக வழியில் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு, சந்தர்ப்பம் ஏற்படலாம். கவனம் தேவை. அதில் கவனத்தோடு நடந்து கொண்டால் அந்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். ஆனால் கவனம் சிதறினால் காரியத்தில் விபரீதமாக சிக்கி அதனால் பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அதை மட்டும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. துளாராசியில் பிறந்தவங்களுக்கு வேலை தொழிலில் முக்கியமாக இந்த சனி பார்வை விலகுவதால் பாரம், சுமை, வேலை பழு இதெல்லாம் குறையும். ஒர்க் டென்ஷன் குறையுங்க. ஆனால் அலைச்சல்களும் பயணங்களும் நிச்சயமாக இருக்கும். ஸோ வேலை பிரச்சனையில் இருந்து வந்த எதிரி, போட்டி, பொறாமை இதெல்லாம் குறையும். அதனால் நிச்சயமாக நிம்மதி கிடைக்கும். வேலை இல்லாதவங்களும் வேலையில் பிரச்சனைகள் இருப்பவர்களும் ராகு கால பூஜையில் வழிபாடு இதை செய்யுங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை astro தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.